Hi friends, welcome to Salo's Update. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, இது ஆடி ஒன்று. நான் ஒரு எந்திரிக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஃபிஃப்டீன் ஆகிடுச்சு. இன்றைக்கி லேட் ஆகிடுச்சு எந்திரிக்கும் போது. ஏன்னா ஃபுல்லாக மழை, நைட்லாம் குளிர், அதனால் லேட்டாக தான் எந்திரிச்சோம். அதுக்கப்புறம் தான் போய் டீ வச்சு டீ குடிக்க போகிறோம். வாங்க அப்படியே பார்க்கலாம் இந்த டே ஃபுல்லாக எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு விளாகாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டீ வச்சு குடிச்சிடலாம். நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு அப்படியே போய் போகும்போது பார்க்கலாம்.
ம் நான் சி எப்போ எந்திரிச்சது நீ எந்திரிக்க முன்னாடியே எந்திரிச்சிட்டேன்.
ஆ
நீ அதுக்கப்புறம் நான் படுத்துட்டு இருந்தேன்.
ஆ தான் லீவுன்னா நேரமாக வந்துடு.
லீவ் அனுபவமாக நான் எந்திரிக்கலை.
டீ எங்களுக்கு இதே ஸ்கூலாக இருக்கட்டும் பாருங்கள், ஏழரை மணிக்கு மேலே அது நாமளே தான் எழுப்பணும். அந்த டைம் தான் எந்திரிப்பான். அது லீவாக இருந்துச்சுன்னா தானாகவே ஆறே முக்கால் ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிக்க ஆரம்பிச்சிடும். அது எப்படின்னு தான் எங்களுக்கும் தெரியல. உங்கள் பசங்களும் இதே மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். அண்ட் டீ நான் சூடாக குடிக்க மாட்டேன், அதனால் ஆற வச்சுட்டு தான் கொண்டு வந்தேன். வந்து பிஸ்கட் கவர் ஓப்பன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா பூனை ஓடியாந்துருச்சு. அந்த எந்த கவர் இருந்தாலும் சரிங்க, கவர் ஓப்பன் பண்ணும்போது அந்த பூனை எப்படி தான் கண்டுபிடிக்கும் தெரியல, சத்தம் கேட்டு ஒரே ஓட்ட முடியாதுரும். இல்லை எப்பயுமே டெய்லி அவன் பூனைக்குன்னு ஒரு பிஸ்கட் எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவான். அது பூனை இல்லைனாட்டும் நம்ம இப்படி கண்டிப்பாக வந்துடும். அதனால் வந்து எடுத்து ஒன்று வச்சிருவான். அதே மாதிரி தான் புட்டு புட்டு போட்டால் சாப்பிட்டுட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இவன் பிஸ்கட் தொட்டு சாப்பிட்டான். என் சாப்பிட்றதே பாருங்கள், ஒரு பிஸ்கட் தொட்டு சாப்பிடவே மாட்டான். மூணு பிஸ்கட் நாலு பிஸ்கட்னு ஒட்டுக்காக வச்சு வச்சு தான் சாப்பிடுவான். என்ன திட்டினான்னு கேட்கறது கிடையாது. அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு அவனும் படவிட்டான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் பிஸ்கெட்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் வந்து அடுத்து என்ன ஒர்க்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு கிளம்பிட்டேன். டீ குடிச்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன் தான் எடுத்து சமைக்க போகிறோம். மட்டன் எடுக்க என்னோட ஹஸ்பண்ட் கிளம்பிட்டு இருக்காரு. நான் ச- எப்படி சமைப்போம், என்னோட சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு உனக்கு மெசேஜ் அனுப்பிச்சி விட்டுட்டு இருக்கேன். Small onion, chicken masala, garam masala, mutton masala சொல்லிட்டு எல்லாமே டைப் பண்ணிட்டு இருக்கேன். உனக்கு அனுப்பிச்சி விட்றேன், நீ வாங்கிட்டு வந்துரு சரியா? அதில் எடுத்தாச்சு. அப்படியே க கமத்திடலாம். அப்போ தான் விளக்கி முடித்தேன். இதெல்லாம் சம்மர் ஸ்கூல் கொண்டு போகிற கப்பு. அதனால் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மார்னிங் நமக்கு டக்கு கை கிடைக்காது. அதனால் வந்து இது எல்லாமே தனியாக ஒரு இடத்துல வச்சிடலாம். அண்ட் இதெல்லாம் விளக்குன பாத்திரம்ஸ் மேலே அப்படி அடுக்கி வச்சிடலாம். போட முடியல, சரி இதை எடுத்து வச்சிடலாம். இதை வச்சுட்டு அடுத்தது இது வச்சிடணும். பாத்திரம் விளக்கியாச்சு. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சுருக்கேன் சாப்பாட்டுக்கு. இது வந்து பால் கொஞ்சம் மிச்சமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதை தயிர் போட்டாச்சு. அரிசி பார்த்தீங்கன்னா நம்ம கழுவி கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அரிசி கழுவுன தண்ணி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நான் எடுத்து ஒரு கப்பில் வச்சுக்கிட்டேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஹேர் வந்து நல்லா க்ரோ ஆகிறதுக்கும் அண்டு சைனிங் ஆகிறதுக்கும் இந்த ரைஸ் வாட்டர் வந்து யூஸ் ஆகுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டோம்னா ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்குது. நான் அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். அதனால் எப்பயுமே அரிசி வந்து வாஷ் பண்ணும் போதே எடுத்து ஒரு டம்ளர் வச்சுருவேன். இப்போ வந்து ரைஸ் வந்து வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வில் வைக்க போகிறோம்.
குக்கரை வச்சுட்டோம்.
மட்டன் குழம்பு வைக்கிறதுக்காக வெங்காயம் எடுத்துருக்கேன். வெங்காயம்லாம் ஃபஸ்ட்டு நம்ம உரித்து வச்சிடலாம் கறி வரத்துக்கு முன்னாடியே.
வந்து நம்ம சிக்கன் மட்டன் ரெண்டுமே எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கோம். அது வந்து சமைக்கிறது ரெண்டு அடுப்புமே தேவைப்படும். அதனால் ஃபஸ்ட்டு சாப்பாடு சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வரதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு சாப்பாடு அடுப்பில் வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு இப்போ வந்து நம்ம ஜிஞ்சரை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்த்து ச டென்த்து சம்திங் படிச்சிட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய சயின்ஸ் சார் சொன்னார், ராஜன் சார், நல்லா ஞாபகம் இருக்குது, ராஜன் சார், அவரை மறக்க முடியாது. நைன்த்து சார் ராஜன் சார் சொன்னார், இஞ்சி எப்பவுமே பார்த்திங்கன்னா அந்த தோலை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடணுமா. எந்த குழம்புக்காக இருந்தாலும் சரி, நிறைய பேர் டீயெல்லாம் வந்து அப்படியே தோலோடய தட்டி போடுவாங்க. இஞ்சி மட்டும் நல்லா வாஷ் பண்ணிட்டு தோலோடு தட்டி போடுவாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா போடவே கூடாதான். ஏன்னா இதனால் வந்து நான் பார்த்திங்கன்னா அப்பையிலேருந்து இது வரைக்குமே தோலோடு நான் போட்டதே கிடையாது. நைன்த்துலேருந்து இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகி டென் இயர்ஸ் ஆச்சு, காலேஜ் த்ரீ இயர்ஸ், ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தெரியாமல் கூட நான் வந்து பார்த்திங்கன்னா தோலோடு போட்டதே கிடையாது. எப்பயுமே வாஷ் பண்ணி தான் போடுவேன். யாராச்சும் வந்து தோலோடு அப்படியே வாஷ் பண்ணி வச்சுருந்தாலும் நான் போய் அசாமல் க்ளீன் பண்ணிட்டு வந்துடுவேன். ஏன்னா அவங்க சொன்னாலும் அது புரியாது. அதனால் வந்து நான் போய் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்துடுவேன். இப்போ அதே மாதிரி தான் நான் வந்து ஜிஞ்சரை க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி நீங்களும் யாராச்சும் இது வரைக்கும் இந்த இஞ்சியை மட்டும் மேலே இருக்கிற மண்ணை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தட்டி போட்டுறாதீங்க. தோலெல்லாம் சீவிட்டு அதுக்கப்புறம் வந்து சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? நல்லாயிருக்கும். இது வந்து க்ளீன் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம் இல்லை. அப்படி கத்தி வச்சுட்டு இப்படி போய் சுரண்டிங்கனாவே அது அழகாக வந்துடும். அது அது அவ்வளோ கஷ்டமான விஷயம்லாம் இல்லை. சில பேர் டக்குன்னு வந்து அவசரத்துக்கு எடுத்து அப்படியே வாஷ் பண்ணிட்டு போட்டுருவாங்க. இப்படி பண்ணாதீங்க. ஓகே, இது க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம வந்து பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எல்லாத்தையும் ஒரே இதாக அரைச்சி அப்படியே குழம்பு ரெடி பண்ண போகலாம். வாங்க. ம் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கிட்டு சொன்ன வெங்காயம், பச்சை மிளகாய் அண்டு எக்கு வாங்கிட்டுருக்கோம். சரி, முட்டையை அப்படியே வேக வச்சிட வேண்டியதுதான். அண்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கறி தோணு தெரியல, லிஸ்ட்டில் எல்லாம் ஒன்று வந்திருக்கு, பார்க்கலாம். இது வந்து மட்டன் சிக்கன் ரெண்டுமே இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆனியன் கொஞ்சம் நான் கொஞ்சமாக தான் உரித்து வச்சுருந்தேன். இன்னும் கொஞ்சம் ஆனியன் உரிக்கணும். அதனால் வந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். சரிங்களா? உரிச்சிட்டு எல்லாம் அரைச்சிடலாம். நான் உரித்து எடுத்துகிட்டு அது ரொம்ப ரொம்ப சின்ன வெங்காயமாக இருந்ததுனால வந்து அதை உரிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. கொஞ்சம் இது பெருசு பெருசாக இருக்கிறதுனால டக்குன்னு உரித்து முடிச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து ஒரு எல்லா வெங்காயமும் வந்து ஒரு கப்பில் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு வெங்காயத்தெல்லாம் வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப அதெல்லாம் வந்து மண்ணில் தான் நம்ம வந்து எல்லாமே வச்சிட்ருப்பாங்க. நல்லா அது மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. வா இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஆனியன் ரெண்டும் வந்து இப்போ பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்கா, ஃபுல்லாக நான் ஒட்டுக்காக போட்டு அரைச்சாலும் சரி. அன்றைக்கி எங்கள் அம்மா அன்றைக்கி மட்டன் குழம்பு வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஆனியன் மட்டும் தனியாக அரைச்சிட்டு பூண்டு இதெல்லாம் தனியாக அரைக்க சொன்னாங்க. அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. சரி இன்றைக்கி அதை தான் அது மாதிரி தான் நான் ட்ரை பண்ண போகிறேன். ஆனால் வந்து அவங்க வந்து அவங்களே ரெடி பண்ண மசாலா வச்சு பண்ணதுனால குழம்பு நல்லா இருக்குது. நாம் எப்படி ரெடி பண்ண முடியுமா, நம்ம கடையில் வாங்கின தூள் தான். அதனால் வந்து எப்படி இருக்குமோ தெரியல. ஆனால் வந்து ஆனியன் மட்டும் தனித்தனியாக அரைச்சிட்டு இஞ்சியும் பூண்டையும் தனித்தனியாக அரைச்சிக்கலாம். ஓகே வாங்க ஃபஸ்ட்டு இதை பார்த்துடலாம். இப்போ நான் வந்து ஆனியன் எல்லாம் ஒரே பிளேட்டில் வந்து மாற்ற போகிறேன். சொன்ன மாதிரி நான் ஆனியன் தனியாக எடுத்து வச்சிட்டேன். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு. இப்போ வந்து என்ன பண்ணுறோம், இந்த ஜாரில் வந்து எல்லா ஆனியும் வந்து கொட்ட போகிறோம். ம் எல்லா ஆனியன் இதுக்குள்ளே போட்டுட்டு ஃபஸ்ட்டு இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் இது தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகேவா? இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி வச்சாச்சு, வெங்காயத்தை அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ண போகிறோம். ஆயில் ஊற்றிட்டோம். ஆயில் எல்லாம் சூடாகணும். சூடான உடனே பார்த்திங்கன்னா இந்த பிரிஞ்சி இலை இதை தான் ஃபஸ்ட்டு போடணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன். இப்படி தான் அந்த குழம்பு வைக்க போகிறேன். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மட்டன் குழம்பு இன்றைக்கி வைக்க போகிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டவ்வும் பற்ற வைக்க போகிறோம். பற்ற வச்சுட்டு வானில் வச்சிடலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். மட்டன் பார்த்திங்கன்னா அங்கே வே கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சிட்ருக்கு பார்த்திங்களா. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த தூள் இதுக்குள்ளே எதுவுமே இந்த தூளுமே போடலை. அதுக்குள்ளே நம்ம வந்து கறியை வணக்கி விடலாம், கோழிக்கறியை வணக்கி விடலாம். அதுக்காக பேன் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஆயில் ஊற்ற போகிறோம். ஆயில் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா இப்போ வந்து கோழிக்கறிக்காக தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ரெண்டுமே பிரித்தாச்சு. இப்போ வந்து இதில் போட்டு நம்ம வணக்கி நம்ம சிக்கன் கிரேவி இதில் பண்ண போகிறோம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக மசாலா பட்டை லவங்கம் போட்டு இதை செஞ்சிடலாம். நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா மசாலா வேகட்டும். நெக்ஸ்ட் அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கோழிக்கறியை வந்து மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டு கறி வரும்போது நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம தூளே போட ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் இந்த மஞ்சத்தூள் உப்புலேயே கொதிச்சிட்ருக்கோம். ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே இது மாதிரி கொதிக்கணும். அதாவது அது மாதிரி உருண்டு வரும். உருண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சிக்கன் மசாலா அது மாதிரி என்னென்ன தூள் போடணுமோ அதெல்லாம் நம்ம போட முடியும். போட்டால் தான் நல்லா இருக்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கறி நான் சொன்ன மாதிரி உருண்டு வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து சிக்கன் மசாலா அண்டு மிளகாய் தூள் இது மாதிரி போட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி சிக்கன் மசாலா அண்டு மிளகாய் தூள் போட்டுட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து வந்து கரம் மசாலா அண்டு கொத்தமல்லி தூள் போட போகிறேன். கொஞ்ச நேரம் வந்து மூடி வைக்கலாம். அது நல்லா மசாலாவிலே வந்து பார்த்திங்கன்னா கறி வந்து கொதிக்கட்டும். தூள் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன், கறி முழுகிற அளவுக்கு.
அண்ட் இதில் பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலாம் போட்டு மறுபடியும் இதுக்கும் வந்து நம்ம வந்து குழம்பு ஆகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அது வெந்துட்டுருக்கு. இது ஒரு டென் மினிட்ஸ் வந்து கறி வெந்ததுக்கப்புறம் இதை ஒரு கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணால் போதும். இதோட வேலை முடிஞ்சது, சிக்கன் கிரேவியோட வேலை. இதான் மறுபடியும் தேங்காய் கல்லாம் ஊற்றுற மாதிரி வரும். அண்ட் அவ்வளோதாங்க. சமையல் வேலை முடிஞ்சதும் நம்ம வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். சிக்கன் கிரேவி அண்டு குழம்புலாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு இல்லை வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அண்டு பட்டம் விட்றது இது மாதிரி வேலை தான் இருக்குது. சம்மர் பார்த்திங்கன்னா இப்போயே பட்டம் வாங்கிட்டு வந்துட்டான். இது சும்மா அஞ்சு ரூபா பட்டம் தான், வீட்டில் வர மாதிரி. ஆனால் அது சீக்கிரம் கிழிஞ்சிடும். பட் ஓரளவுக்கு ப சின்ன பசங்களுக்கு விடுறதுக்கு நல்லாயிருக்கும். அண்ட் அந்த பட்டத்தை காமிக்கிறேன் உங்களுக்கு. எடுத்துகிட்டு இருக்கான் சம்மரு. இதுதான் பார்த்தீங்கன்னா இது ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ். அவனுக்கு ஃபேவரட் கலர் பார்த்தீங்கன்னா ரெட், அதனால் ரெட்டில் ஒன்று வாங்கிட்டான். அண்டு எல்லோவில் ஒன்று, ரெண்டு பட்டம் வாங்கியிருக்கான். அப்படியே பொக்கிஷம் மாதிரி மேலே வச்சுருக்கான். ஏன்னா எங்கள் வீட்டில் பூனை ஒன்று இருக்குது, அந்த பூனை கொதாரி வச்சிருன்னு சொல்லிட்டு இந்த பட்டத்தை வாங்கி வச்சுருக்கான். அண்டு இந்த பட்டம் ஆடி ஒன்று வரத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பட்டம்லாம் நிறைய பேர் விட்டுட்டு இருந்தாங்க. அது ஒரு பட்டத்தை பாருங்கள், இது கீழே கடந்து ஒரு அம்மா எடுத்து கொடுத்தாங்க சம்மருக்கு. அண்ட் இது ஒரு ஷேப் பாருங்கள், இந்த மாதிரி டிசைனில் பட்டம், அதான் சொல்லுவாங்களே பார்த்தீங்கன்னா இந்த பட்டம் வந்து ஈகலாமா இப்படி வந்து இதை வந்து அவன் செஞ்சுருக்கான் பாருங்கள். எந்த பையன்னு தெரியல, ஆனால் பட்டம் பறக்கும் போது கீழே விழுந்து எடுத்து ஒரு அம்மா கொடுத்தாங்க சம்மருக்கு. அதனால் அது வந்து வெளி விட்டான். ஆனால் அது கிழிஞ்சு போய் தான் வந்துச்சு. எல்லாம் அங்கங்கே பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிருக்கு. சரி டிசைன் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அவனும் வாங்கிட்டு வந்துட்டான். ஏன்னா செம்மையாக வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி செஞ்சுருக்கான். எல்லா பட்டமும் அந்த மாதிரி தான் ஷேப்பில் பார்த்துருக்கோம். அந்த ஜிபி முத்து சொல்லுவாங்கள்ல, ஏழை நீ ஆர்டிஸ்ட்டு நிரூபிச்சிட்டல அப்படிங்கிற மாதிரி தான் இது இருக்குது. செமையாக இருக்குது. அதோட வால் பாருங்கள் எங்கேருந்து எது வரைக்கும் போயிட்டுருக்குன்னு. பறந்து தான் கீழே அந்து உளுந்து தான் வந்து எடுத்துகிட்டு வந்தோம். அண்டு இந்த பட்டத்தை கொஞ்ச நேரம் கழிச்சு விட போகிறான்.
இந்த வாழை
ஃபைவ் ருபீஸ் வாங்கினோம்ல, அதுக்கு வந்து ப வால் பார்த்திங்கன்னா பசங்க கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த வால் ரெண்டு, இது ஒன்று இது ஒன்று.
ரெண்டு
இதை நான் வந்து அதோட அட்டாச் பண்ணிக்கணும். நூல் தர மாட்டாங்க, நூல் வேணும்னா அதுக்கு தனி அமௌண்ட்டு. இது உள்ளூரில் இருக்கிற பசங்க வந்து சேல் பண்ணுறாங்கல்ல, அவங்ககிட்ட வாங்கினது. நமக்கு எப்படி இருக்குன்னு. இது என்னடா ஈகிளாடா? ஈகிளுங்கண்ணா எனக்கு பார்த்தா பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குது.
ஈகிள் ஸ்கை
என்ன சொல்லணும் அது?
ஈகிள் ஸ்கை
ஈகிள்ஸ் கைட் பறக்குது, பறந்து வந்து இங்கேயே விழுது. இப்போ நான் பறக்க விட்றேன். கிழிஞ்சிடுச்சு, அதனால இது பறக்கல. இது வந்து பட்டர்ஃப்ளையா? ஏ ஃபிஷ்ஷு மாதிரி இருக்குடா, என்னன்னு தெரில. இது ஃபிஷ்ஷா பட்டர்ஃப்ளையா? அண்டு நீ நல்லா சொன்னால் ஈகிள், ஈகிளா?
butterfly eagle sky
இது எந்த இதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். போய் பட்டை விட போகிறாங்க. எல்லோ எடுத்திருக்கியா?
ரெட் என்னோட ஃபேவரட் கலர்னா அது கிளி கிழிஞ்சுது.
ஆ இப்போ நான் கிளிக்க போகிறேன் பார்க்குறியா?
ஊக்கியில கோர்த்து
சரவணா ஹாய்.
நான் ஊக்கியில கோர்த்து வச்சுக்கிறேங்க, எப்படி எடுக்கிறது?
ஊக்கில தம்பி, ஊசி இது பேர்.
ஊக்கி ஊசி. Hi butterfly, butterfly, where are you going?
சாப்பாட்டில் ஒட்டுங்க. அடா சாப்பாடு. ஆ ஆச்சு ஆச்சு. Ah
Where are you going? Out in the garden, out in the garden.
ம்
ஒட்டுறது பச்சை கொண்டு வாடா. இல்ல.
ரொம்ப நேரம்னு பார்த்து கரண்டு வேறு போயிடுச்சுங்க. என்ன தேங்காயை ஆட்டி ஊற்றணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கரண்டு போனதுனால தேங்காய் இன்னும் நான் அரைக்கவே இல்லை. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. டைம் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. எப்போ குழம்பு ரெடி பண்ண போகிறேன்னு தெரியல. பத்து மணி ஆக போகுது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடி ஒன்றுங்கன்னா அருகம்புல் வச்சு தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் அருகம்புல் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் அருகம்புல் மூணு டைம் வைக்கணும். அருகம்புல் தலையில் வச்சு அந்த காசு உளுந்துடும். அப்படி அந்த காசு எடுத்து அப்படி இன்னொரு டைம் அருகம்புல் வச்சுக்கணும். வச்சு ஊற்றிட்டோம். இன்னொரு டைம் எடுத்து ஆ ஆ அவ்வளோதான். எந்திரி. இப்படி வந்து மூணு டைம் அருகம்புல் எடுத்து வச்சு நம்ம ஊற்றினோம். அதே மாதிரி தான் சின்ன பிள்ளைங்களாம் சரி பெரியவங்களாம் சரி எல்லாருமே குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட போகிறோம். இப்போ அருகம்புல் வச்சுட்டு மறுபடியும் போய் சமையல் இப்போ வந்து தலை குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ரெடி ஆகணும். ம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு இதை பார்த்து ஃபஸ்ட்டு இதை பார்த்துருவோம். இதான் சாப்பாடு. வந்து காக்காய்க்கு ஃபஸ்ட்டு நான் வச்சுடுவேன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி. அதனால் காக்காய் கொஞ்சம் எடுத்து வச்சு. அண்டு இதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மட்டன் மட்டன் ஃப்ரை. குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் மட்டன் எடுத்து தனியாக ஃப்ரை பண்ணி வச்சுட்டோம். இது வந்து மட்டன் குழம்பு. இது வந்து சிக்கன் கிரேவி. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து வேக வச்சு வச்சாச்சு, இன்னும் உரிக்கலை. அவ்வளோதான். இது நீ சமையல் ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. சமையல் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டென் ஃபிஃப்டீன். இவ்வளோ சமைக்கிறது எனக்கு அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு சம்மர் குளிச்சிட்டு இருக்கான். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வந்து அவனை ரெடி பண்ணிவிட்டு நம்மளும் போய் ரெடி ஆகிறதா வேலை. ஓகே பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் போய் அருகம்புல் வச்சு காசு வச்சு தண்ணி ஊற்றிட்டு வந்தாச்சு. இப்போ நான் சாப்பிட தான் போகிறேன்.
ஒரு வழியாக சமைச்சு முடிச்சு சாப்பிட்றதுக்கு லெவன் தேர்ட்டி ஆகிடுச்சிங்க. இது சாப்பாடு அண்டு எக்கு சிக்கன் கிரேவி நான் பண்ணோம்ல அது கொஞ்சமாக எடுத்துட்டேன். அண்டு மட்டன் குழம்பு கொஞ்சம், மட்டன் குழம்புலேருந்து எடுத்த மட்டனை கொஞ்சம் ஃப்ரை பண்ணியாச்சு. வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம்.
அந்த அரண்மனை படத்துல பத்தை இப்படி பிடிச்சி திரும்ப விடுவாங்களே, அப்ப ஆத்தா பசங்களோட வச்சுப்பாங்க.
பட்டெல்லாம் எல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மழை தூறிட்டு தான் இருக்குது. சரி இருந்தாலும் பசங்க என்ன பண்ணுறதுன்னு சொல்லி எல்லாம் பட்டை விட்டுட்டு இருந்தாங்க. இது உங்களுக்கு வந்து தூரமாக நல்லா க்ளோஸ்அப்பில் ஓரளவு தான் காமிக்க முடிஞ்சிச்சு. இங்கே நிறையா பட்டை விட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கே உங்களுக்கு காமிக்கிறாங்க. இங்கே ரொம்ப ரொம்ப குட்டி குட்டியாக அவ்வளோ ஹைட்டில் பறந்து பறந்துட்டுருக்கு. எங்களால் தான் ரொம்ப ஹைட்டாக பட்டை விட முடியல. லைட்டாக மழை தூறிட்டு தாங்க இருந்தது. ஆல்ரெடி சம்மருக்கு பார்த்தீங்கன்னா கோல்டு, உடம்பு சரியில்லை. இருந்து மழையிலே இப்போ நனைய வேணாம்னு சொல்லிட்டு நான் அவனை பட்டை விடவே அலோவ் பண்ணலை. நாங்கெல்லாமே படுத்து தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக கொஞ்ச நேரமாச்சும் பட்டை விடலான்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு போனோம். அதுக்கப்புறம் நிறையா பசங்க விட்டுட்டு இருந்தாங்க. அவனோட இவனும் அந்த பட்டத்தை விட்டுட்டு இருந்தான். இவன் நூல் ரொம்ப ஹைட்டாக நாங்கள் கட்டவே இல்லைங்க, ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. இதே நாங்கள் மொட்டை மாடிக்கு போயிருந்தோம்னா நல்லா பெருசாக விட்டுருக்கலாம். அங்கே போக முடியல. அதனால் வந்து கீழவே கொஞ்ச நேரம் அவன் விட்டுட்டு விளையாண்டுட்டு இருந்தான். அந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பட்டம் விட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பசங்களாம் நிறைய பட்டம் விட்டுட்டு இருந்தாங்க. அந்த பட்டம் நோம்பிக்கோசரமே ஒன் வீக் முன்னாடியே பட்டம் விட்டுட்டு இருந்தாங்க.
நம்ம ஈகிள்ஸ் கை விடுறோம்.
ஈகிள் ஸ்கை விடுவோம், ஈகிள் ஸ்கை இதுவே ஓட்ட முடியும். எங்க ரெட் கலரு?
அதெல்லாம் ஃபேவரட்.
ஏய் எட்ரடா.
நூல் இருந்தா அப்படி பண்ண.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காயே சுடலைங்க. மழை ரொம்ப தூறிட்டே இருந்ததுனால சலசலன்னு ரொம்ப அதிகமாக தூறினாலும் அப்படியே சலசலன்னு பேஞ்சே தான் இருந்தது. நாங்களும் விரவெல்லாம் எடுத்து வந்து எடுத்து வந்து வச்சு வச்சு பார்த்தோம். சரி ஓகே நெக்ஸ்ட் இயரில் வந்து நம்ம தேங்காய் சுட்டுக்கலாம், இந்த இயர் வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் சரி பட்டை மட்டும் விடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு இதுவே சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் போய் விட்டுட்டு இருந்தோம். சமரும் பாட்டு விட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான். போன வருஷம் நாங்கள் மொட்டை மாடிக்கு போய் ஜாலியாக இருந்துச்சுங்க. இந்த வருஷம் ரொம்ப டல் தான். ஓகே மழை வந்து கெடுத்துடுச்சு, பரவாயில்ல. இப்போ நாங்கள் பட்டை விடும் போதே பார்த்திங்கன்னா மழைலாம் நல்லா தூர ஆரம்பிச்சிடுச்சு. அவன் பட்டெல்லாம் பேப்பர் பட்டை தானாங்க, எல்லாமே நனைஞ்சிடுச்சு. அது கவனிக்காமே அவனும் இவ்வளோ நேரம் பட்டை விட்டுட்டு இருந்தான். கடைசியாக அவன் போயிட்டு வரும்போது அந்த பட்டம் கருவோடாக தான் மிச்சம் மீதி வந்துச்சு. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன், அந்த பட்டத்தோட கடைசியோட நிலமை என்னன்னு சொல்லிட்டு. கடைசியாக ரெண்டு பட்டத்தையும் ஒட்டுக்கா விடுறேன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போனான். போயிட்டு வரும்போதெல்லாம் எலும்பு கூடாதாங்க அந்த பட்டம் வந்துச்சு. நாங்களும் வந்து ரெண்டு பட்டம் பறக்கும்னு நினச்சி வந்து பார்த்தா அதான் பிஞ்சு நார் நாராக வந்துச்சு. இது செம்ம ஸ்ட்ரைட்டாக ஓடியாதனால அவனுக்கு பட்டை கிழிஞ்சதே தெரியல. வந்து நின்னதுக்கு அப்புறம் தான் இப்படி கிழிஞ்சு போச்சான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். இந்த கிழிஞ்சு பட்டத்தோடய நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. ஓகே இந்த விளாக் இதோட முடியுது. இந்த விளாக் பிடிச்சிருந்துச்சா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. Okay thank you, bye.